இங்க ஒரு அண்ணன் தம்பிங்க கல்யாணம் ஆகி ஒய்ஃப் கிட்ட ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அண்ணனோட ஒய்ஃப் எந்த நேரமும் சாமி பூஜைன்னு பண்ண சொல்லி டார்ச்சர் பண்றா. தம்பியோட ஒய்ஃப் கொஞ்சம் மாடர்ன், ஆனா சேகுவாரா கொள்கை எல்லாம் ஃபாலோ பண்றவளா இருக்கா. எப்ப பார்த்தாலும் வீட்ல அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டு வந்து புரட்சின்னு சொல்லி பார்ட்டி பண்ணிட்டே இருக்கா. இவன் சமைச்சு கொடுத்து அடிமை மாதிரி வாழ்றான். ஒரு நாள் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு காமன் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து ஒரு கால் வருது. அவன் அடிக்கடி சின்ன திருட்டு பண்ணி ஜெயிலுக்கு போயிட்டு வருவேன். அவனுக்கு தாய்லாந்துல அவங்க அப்பா ஃப்ராட் பண்ணி சம்பாரிச்ச நூறு கோடி வர்த்தான ப்ராப்பர்ட்டி இருக்கு. அதை போய் பேசி விசாரிச்சுட்டு வரணும். நீங்க ஹெல்ப்புக்கு கூட வாங்க, உங்களுக்கு ஆளுக்கு இருபத்தஞ்சு கோடி ஷேர் தரேன்னு சொல்றான். உடனே இவங்களும் ஒய்ஃப் கிட்ட இன்சூரன்ஸ் இருபத்தஞ்சு கோடி போட்டிருந்தோம், அதை நாங்க ரெண்டு பேரும் போய் வாங்கிட்டு வந்துறோம்னு போய் சொல்றாங்க. உடனே இவங்க ரெண்டு பேர் ஒய்ஃபும் இவங்க ரெண்டு பேரையும் விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அப்புறம் அந்த ஃப்ரெண்டு கூட சேர்ந்து தாய்லாந்து கிளம்பி போறாங்க. அங்க போனதும் அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடத்துல போய் டாக்குமெண்ட்டை காமிச்சு இவங்க எதுக்காக வந்திருக்காங்கன்ற டீடைல்ஸை சொல்றாங்க. அவனும் டாக்குமெண்ட்டை வாங்கி வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க சொல்றான். அப்புறம் அவன் ஒரு டாக்குமெண்ட்டை கொடுத்து சைன் பண்ண சொல்ல மூணு பேரும் சைன் பண்றாங்க. அப்புறம் இவங்க தாய்லாந்துல நல்லா என்ஜாய் பண்றாங்க. மறுநாள் இவங்க மூணு பேரையும் கூப்பிட்டு போய் எப்ப காசு தருவீங்கன்னு அந்த மேனேஜர் அவன் பாஸை வச்சு கேட்கறான். அப்பதான் தெரியுது அந்த நூறு கோடி ப்ராப்பர்ட்டியை லீஸ் எடுத்திருக்காங்க. ஆனா லீஸ் அமௌண்ட் கட்டாம விட்டுருக்காங்க. அதுவும் இல்லாம இந்த ஃப்ரெண்டோட அப்பா பேரும் லீஸ்ல இல்ல, அதுக்கு பதில் வேற யாரோ பேர்ல இருக்குன்னு இந்த தம்பிக்கு தெரிய வர அப்பதான் அந்த ஃப்ரெண்டு சொல்றான், ஜெயில ஒரு ஆயுள் தண்டனை கைதி தான் எனக்கு இந்த இடத்த கிஃப்ட்னு சொல்லி கொடுத்தான்னு.